தான் அருளாளர்களை சொன்னார்கள். அப்படிப்பட்ட அடியவர்களுக்கு 5 விதமான பண்புகள் உடையவர்கள். அப்படிப்பட்ட அடியார்கள் இந்த 5 விதமான பண்புகள்: சிறப்பண்பு, கரப்பண்பு, விழிப்பண்பு, மொழிப்பண்பு, மனப்பண்பு. இப்படி 5 பண்புகளை உடையவர்கள். ஈசனுக்கன்றி வேறு யாருக்கும் தலை தாழ்த்துகிறவர்கள் அல்லர். அது அவர்களது சிறப்பண்பு. கரப்பண்பு, கரங்களால் இயன்றவரை அறம் செய்து கொண்டே இருக்கிற கரப்பண்பை உடையவர்கள். மொழிப்பண்பு, பாதகமான எந்த சொல்லையும் பேசாமல் நல்ல சொற்களையே பேசி இறைவனை புகழ்ந்து பாடுகிறவர்கள் மொழிப்பண்புடையவர்கள். விழிப்பண்பு, அங்கே எங்கே கண்களை அலைய விடாமல் ஒரே மனத்தோடு பிற பெண்களின் மேல் எந்த விதமான நாட்டமும் இல்லாமல் கண்களை தன் காவல்காரனைப் போல வைத்து காப்பாற்றி கொண்டிருக்கிற விழிப்பண்பை உடையவர்கள். மனப்பண்பு, யாருக்கும் மனசால கூட ஒரு சின்ன தீமை நினைக்காத மனப்பண்பு உடையவர்கள். இப்படி 5 விதமான இயல்புகளோட கூட இறைவனோடையே எப்பொழுதும் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட அருளாளர்களின் கூட்டுறவு இருந்தால் அதை விட பெரும் வரம் வேற எதுவும் கிடையாது.